Kovai P N Pudur Radhikayans Nest association சார்பில் நான்காம் ஆண்டு ஆர்என்ஏ சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடினர். பி என் புதூர் விரிவாக்க பகுதியில் உள்ள ராதிகா அவென்யூ புதுநகர் குடியிருப்பு வாசிகள் ஒன்று கூடி அமைத்த ராதிகாயன்ஸ் நெக்ஸ்ட் அசோசியேஷன் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடினார்கள். இதில் ஆர்என்ஏ விளையாட்டு மைதானத்தில் செவ்வாய் காலை முதல் மாலை ஆறு மணி வரை சிறுவர், சிறுமிகள், பெண்கள் என பலர் கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பொங்கல் பரிசுகள் வழங்கினர். நிகழ்ச்சியில் காலையில் குடியிருப்பு மக்கள் ஒன்று கூடி பூங்காவில் பொங்கல் வைத்து சூரிய வழிபாடு நடத்தினர். இதன் பின் சர்க்கரை பொங்கலுடன் சிற்றுண்டி வழங்கினர். இதனைத் தொடர்ந்து அனைவரும் கலந்து கொண்ட கயிறு இழுக்கும் போட்டி ஆடவர், மகளிர், சிறார்கள் என தனித்தனியாக நடைபெற்றது. மேலும் உரியடித்தல் மற்றும் மகளிர் கோலாட்டம், ஆடவர் ஒயிலாட்டம் நடைபெற்றது. பிற்பகலில் பொங்கல் விழா சிறப்பாக மதிய விருந்து வழங்கியும், மாலையில் மியூசிக்கல் சேர், லக்கி கார்னர், தம்பதியருக்கான சிறப்பு விளையாட்டு, பொங்கல் கலாட்டா, பலூன் ஊதல் என பல புதுமையான விளையாட்டுகளை நடத்தி வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கினர். நான்காம் ஆண்டு பொங்கல் பண்டிகை விழாவை ராதிகா அவென்யூ தலைவர் சுப்புலட்சுமி, பொதுச் செயலாளர் பி சி முருகேஷ், துணைத் தலைவர் சந்திரா மற்றும் முக்கிய நிர்வாகிகள், நன்கொடையாளர்கள், குடியிருப்பு மக்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
சார், அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். அஹ் என்னோட பேர் வந்து mister B C Murugesan, Radhika Nest association general secretary, Radhika avenue, P N Pudur. நாங்கள் இது வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணி ஃபைவ் இயர்ஸ் ஆச்சுங்க. ஃபைவ் இயர்ஸ் வந்து ஒவ்வொரு இயர் பார்த்தீங்கன்னா நம்மளோட அசோசியேஷனோட இம்ப்ரூவ்மெண்ட் நல்லா நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கு. அதுக்கெல்லாமே நம்ம பொதுமக்களும் எல்லாரோட நட்பும் அந்த அதுதான் ஒத்துழைப்பு தான் இது மெயின் காரணம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம ப- பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியா நம்ம தான் சுத்தமாக பண்ணிக்கணும் இருக்காது. ஸ்வச் பாரத்ங்கிறது ஃபர்ஸ்ட் நம்ம கிரியேட் பண்ணோம் சார். எல்லா ஸ்ட்ரீட்லையும் நாம தான் கீழே இறங்கி க்ளீன் பண்ணோம். டிச்சிலேருந்து நாம தான் சுத்தம் பண்ணோம் சார். நம்ம எல்லா பகுதி மக்கள் எல்லாம் நம்ம பண்ணோம். ஸ்வச் பாரத் முடிஞ்ச பின்னாடி நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா நம்ம பகுதிக்கு வந்து செக்யூரிட்டி நம்ம வந்து பண்ணணுங்கிறதுக்காக கேமரா ஃபுல்லாக சிசிடிவி கேமரா பார்த்தீங்கன்னா டோட்டல் ஏரியா ஃபுல்லாக டோட்டலாக தேர்ட்டி டூ கேமரா போட்டிருக்கேன் சார். எல்லா பொதுமக்களோட ஒத்துழைப்போட அவங்களோட கான்ட்ரிபியூட் பண்ணி அசோசியேஷனும் கொஞ்சம் முன்னேறங்கி டோட்டலாக நாங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இதனால வந்து போலீஸ் ஸ்டேஷனும் சரி, கார்பரேஷன் எங்களுக்கு வந்து அஹ், ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஏன்னா நம்மளை பார்த்து பக்கத்து சின்னசாமி நகர், கேகே கேகே காலனி அவங்களும் வந்து ஹெல்ப் கேட்டாங்க. நாங்கள் போய் முன்னாடி இருந்து அவங்களுக்கு கேமரா போட்டு கொடுத்துருக்கோம், சரிங்களா? அது போக நம்ம பகுதி மக்கள் மகிழ்ச்சிக்காக வ- வருடந்தோறும் ஆண்டு விழா, சமத்துவ பொங்கல் விழா, நியூ இயர் செலிப்ரேஷன், அப்புறம் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் ம- நம்ம பகுதி மக்கள் மகிழ்ச்சிக்காக தான்.
தீபாவளி கொண்டாட்டம் எங்கேயுமே இருக்காதுங்க.
தீபாவளி இனிப்பு திருவிழா, தீபாவளி கொண்டாட்டம் எங்கேயும் பண்ண மாட்டோம் சார், பண்ணிட்டு இருக்கோம். அது போக இந்த ராதிகாவின் பிறந்த நாள், அதாவது உருவாகின நாளை வந்து நம்ம வந்து அஹ், ராதிகன் ராதிகன்ஸ் டேன்னு சொல்லி நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
பதினொன்று நாலு.
அது போக நம்ம பகுதி மக்களுக்காக ரொம்ப வயசானவங்களுக்கு வந்து முடியாதவங்களுக்கெல்லாம் மெடிக்கல் கேம்ப் இங்கே கண்டக்ட் பண்ணிருக்கோம். நம்ம ராதிகன்ஸ் அந்த அசோசியேஷன் மடத்து அந்த ஷெட்டிலே பார்த்தீங்கன்னா மெடிக்கல் கேம்ப் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். நிறைய இந்த மாதிரி நிறைய விஷயம் ஆக்டிவேட் பண்ணிட்டு இருக்கோம். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா தினமலர் வந்து இன்டர்வியூ எடுத்திருந்தாங்க, வாலண்டியராக வந்து இன்டர்வியூ எடுத்திருந்தாங்க. ஆஹ் அந்த புல் புல்வம் புல் புல்வாமா அந்த அட்டாக் ஆச்சு இல்லைங்களா, அந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜஸ்ட் ஒரு அவங்களுக்கு கண்ணீர் அஞ்சலி வச்சோம் சார். நம்ம மெம்பர்ஸ் மட்டும் வச்சோம். பார்த்தீங்கன்னா ஏரியா ஃபுல்லாக வந்துட்டாங்க. எங்களுக்கு ரொம்ப சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு. ஒரு இரநூறு இரநூத்தம்பது பேர் வந்து ஆஹ் அஞ்சலி செலுத்தி செலுத்தி போனாங்க. இந்த மாதிரி மரியாதைகளை நம்ம இப்போ பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே மக்களோட ஒத்துழைப்பு தான், அன்பும் ஒத்துழைப்பு தான் சார், வேற ஒன்றும் இல்லை. ரொம்ப.